Paradise is full, paradise is there.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
விரிவாக்கம் செய்யப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தை இன்றிரவு திறந்து வைக்கும் பிரதமர் மோடி இரவு பத்து மணி அளவில் திருச்சி வருகிறார். சங்கம் நட்சத்திர ஹோட்டலில் தங்குகிறார். காலை ஒன்பது மணி அளவில் திருச்சியில் RoadShow நடத்தியபடி ஏர்போர்ட் செல்கிறார். திருச்சி கலெக்டர் அலுவலக சாலை, கண்டோன்மெண்ட், மாநகராட்சி அலுவலகம், ஒத்தக்கடை தலைமை தபால் நிலைய சிக்னல், டிவிஎஸ் டோல்கேட், சுப்பிரமணியபுரம், மத்திய சிறை பகுதி வழியாக திருச்சி விமான நிலையம் சென்றடைகிறார். திருச்சி ஏர்போர்ட்டிலிருந்து ஹெலிகாப்டரில் புறப்பட்டு அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு மோடி செல்கிறார். மாமன்னர் ராஜேந்திர சோழன் கட்டிய பிரகதீஸ்வரர் கோயிலில் நடக்கும் ஆடி திருவாதிரை விழாவில் பங்கேற்கிறார். விழாவில் ராஜேந்திர சோழன் நினைவு நாணயத்தை பிரதமர் வெளியிடுகிறார். திருச்சியில் இருந்து GangaikondaCholapuram வரும் மோடி ஹெலிகாப்டரில் தரையிறங்குவதற்காக கோயில் அருகிலேயே ஹெலிபேட் அமைக்க அதிகாரிகள் முதலில் திட்டமிட்டிருந்தனர். ஆனால் அந்த இடத்தில் உயரழுத்த மின்கம்பிகள் செல்வதால் ஹெலிகாப்டர்களை தரையிறக்கி சோதிப்பதில் சிரமமாக இருந்தது. அதைத் தொடர்ந்து பிரகதீஸ்வரர் கோயிலில் இருந்த மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பொன்னேரியில் இரவோடு இரவாக ஹெலிபேட் அமைக்க முடிவு செய்யப்பட்டு பணிகள் முழுவீச்சில் நடந்து வருகிறது. பிரதமரின் பாதுகாப்பு அதிகாரிகள் பணிகளை மேற்பார்வையிட்டு வருகின்றனர். ஹெலிகாப்டர்களை தரையிறக்கியும் சோதித்து பார்க்கப்படுகிறது. இன்றிரவுக்குள் ஹெலிபேட் தயாராகிவிடும் என அதிகாரிகள் கூறினர்.
பொன்னேரி ஹெலிபேடில் இறங்கும் மோடி அங்கிருந்து பிரகதீஸ்வரர் கோயில் வரை மூன்று கிலோமீட்டர் தூரத்துக்கு ரோட் ஷோ நடத்தி அரியலூர் மாவட்ட மக்களை சந்திக்கிறார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் திருவாதிரை விழா நிறைவடைந்ததும் மீண்டும் ஹெலிகாப்டரில் திருச்சி ஏர்போர்ட் வந்து அங்கிருந்து டெல்லிக்கு தனி விமானத்தில் திரும்புகிறார் பிரதமர் மோடி.